இது ஹைதராபாதில் உள்ள ஒரு ஐடி ஹப்பில் அனிருத் மற்றும் சௌமியா ஒரு நேர்கால கணவர் மனைவி. இருவரும் ஐடி ஊழியர்கள். நாள் முழுவதும் லாப்டாப்களுடன் மின்னஞ்சல்களுடன் பிஸியாக இருக்கின்றனர். அவர்களின் வீடு ஒரு ஸ்மார்ட் ஹோம். அலெக்சா விளக்குகளை ஆன் செய்யும், ரோபோ வாக்கியம் வீடு சுத்தம் செய்யும். ஆனால் அவர்களின் உறவில் ஒரு டிஜிட்டல் சுவராக உருவாகி இருக்கிறது. இரவு உணவு நேரத்திலும் அனிருத் மொபைலில் மின்னஞ்சல்களைச் சோதிக்கிறார். சௌமியா சமூக ஊடகங்களில் ஸ்க்ரோல் செய்கிறார். ஒரு நாள் சௌமியா தனது கல்லூரி டைரியை எடுத்துக்கொள்ளுகிறார். அதில் அனிருத் எழுதிய பழைய காதல் கடிதங்கள், அவர்கள் இணைந்து கழித்த நேரங்களின் புகைப்படங்கள். அந்த நினைவுகள் அவளை உசுப்பி விடுகின்றன. தனது கணவருடன் மீண்டும் அந்த உறவை புதுப்பிக்க வேண்டும் என்று அவள் முடிவு செய்கிறாள். சௌமியா ஒரு சவாலாக முன்வைக்கிறார். ஒரு வார இறுதி நேரம் மொபைல்கள், லாப்டாப்கள் இல்லாமல் கழிக்கலாம். அனிருத் முதல் சந்தேகப்படுகிறார். ஆனால் சௌமியாவுக்காக ஒப்புக்கொள்கிறார். அவர்கள் சனிக்கிழமை காலை ஒரு கிராமப்புற ரிசார்ட்டிற்கு புறப்பட்டு செல்கிறார்கள். அங்கு இணைய இணைப்பு கிடைக்காது. முதல் சில மணிநேரங்களில் இருவரும் மொபைல் இல்லாமல் முணுமுணுப்பார்கள். ஆனால் ஒரு குளம் கரையில் அமர்ந்தபோது சௌமியா அனிருத்திடம் தனது கல்லூரி நாட்களில் அவர்கள் முதல் டேட் குறித்து நினைவூட்டுகிறார். அனிருத் சிரித்துக்கொண்டு அந்த நாளில் சௌமியா சிவப்பு புடவையில் எப்படி அழகாக இருந்தார் என்று கூறுகிறார். அந்த இரவு அவர்கள் நட்சத்திரங்கள் கீழ் கம்பயர் மூட்டுகின்றனர். அனிருத் சௌமியாவின் கையை பிடித்துக்கொண்டு, நீண்ட நாட்களாக இவ்வாறு நேரம் செலவழிக்க மறந்துவிட்டேன் என்று கூறுகிறார். சௌமியாவின் கண்களில் தண்ணீர் நிரம்புகிறது. அந்த வார இறுதியில் அவர்கள் சேர்ந்து சமைக்கிறார்கள், நடக்கிறார்கள், ஒருவரை ஒருவர் மறுபடியும் அறிய முயல்கிறார்கள். வீட்டிற்கு திரும்பிய பிறகு அவர்கள் ஒரு புதிய விதியை வகுக்கிறார்கள். ஒவ்வொரு இரவும் ஒரு மணி நேரம் மொபைலை விட்டுவிட்டு ஒருவருடன் ஒருவர் பேசுவது. அவர்களின் உறவு மீண்டும் மலர் பூங்காவாக மலர்கிறது. டிஜிட்டல் தொலைவு மனதின் அருகாமையாக மாறுகிறது. இது உங்கள் சிறந்த தமிழ் பதிப்பாக இருக்கிறதா? மாற்றம் வேண்டுமா?